சாரு உன் வாயில பெட்ரோல் ஊத்தி கொளுத்தணும்.
Good night Karthi. நீங்கள் சிங்கப்பூரில் இருக்கீங்க, நான் வந்து சென்னை துபாயில் இருக்கேன்.
அதான் உன் வாயில பெட்ரோல் ஊத்தி கொளுத்தணுமா அக்கா சொல்லுது. என்ன பண்றது?
என்ன சொல்லுவா சி- அஹ் பிரியா? திவ்யா கள்ளச்சி.
கல்யாணத்துக்கு வாங்கி தரேன்.
யார் கல்யாணத்துக்குடா? கொட்டினா வைத்தி ஒக்கட்டு கொட்டு.
யாரு கல்யாணத்துக்கா?
ம்.
ஏன் கல்யாணத்துக்கு? யாரு?
ஐயையையையோ.
என்னாச்சு?
இங்க பாரு.
என்ன போட்டிருக்க?
இதை நான் எப்படி சொல்லுவேன் நானு? அவ- இதை படி, இதை என்ன படிப்ப?
யார் போட்டிருக்க?
படியாத. அதுதான் சிரிப்பு சிரிப்பா இருந்தது. சரி சரி.
அன்பே உன்னை கண்டாலே என் மீது ஏன் உனக்கு கோபம்?
பாடுறடா நீ.
ம், பாடல.
ஓ இதுவா? அன்பை உன்னை கண்டாலே பயம், என் மீது ஏன் உனக்கு கோபம், நீ என் கூட இருந்தால் எனக்கு எப்போதும் ஜெயம், நீ பேஸ் நீ பேசாவிட்டால் என்னை இதயத்தில் காயம், தயவு செய்து என் முகத்தில் பூசிடாதே சாயம். கவிதை கவிதை நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
கவிதை கவிதை.
ஹாய்.
கொட்டு கொட்டு சாரு கொட்டு.
ஜாரு கொட்டல, விஜய் கொட்டியிருக்காரு.
ஓ, இந்த ஜாரு வேற இந்த சிம்பல் வச்சுன்னு இருக்காரு. ஏன்பா இப்படி பண்ற? உசுரை எடுக்கிற sir. Hi Vijay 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 sports. எத்தனை விஜய் இருக்கீங்க லைவ்ல?
ஐயோ அது எது கேக்குற? பிரியா ஓராயிரம் பிரியா இருக்கு, ஓராயிரம் விஜய் இருக்கு, ரெண்டாயிரம் சதீஷ் இருக்கு. என்ன பண்றது? இந்த மூணு பேரும் மாறி மாறி வருது. என்ன ராம், கரெக்டு தானே? ஆதி இருக்கீங்களா?
சரி, ஒரு கதை சொல்றேன் கேக்குறியா சாரு? ஒரு மூ ஒரு ஊர்ல.
ஹாய்.
கேக்குறியா இல்லையா? விஜய் ஸ்போர்ட்ஸ், நான் கதை சொல்றேன் கேக்குறீங்களா இல்லையா?
எனக்கு சிரிப்பா இருந்துச்சு. ஏன்னா அந்த ரீல்ஸ் நானும் மாமா கூட போட்டோம். அதான்
சரி, ஜாரு ஃபுல் மீனிங் என்ன அதை மட்டும் சொல்லு ஜாரு.
ஒரே ஒரு சாரு தான் அப்படின்னு நீ ஏன் சொல்லிக்கிற?
ஒரே ஒரு ஜாரு கிடையாது. அந்த நாலு எழுத்துக்கு என்ன மீனிங் இருக்கு அதை மட்டும் சொல்லு எனக்கு.
என்னது மாமா கதாய் சொல்லாத, கதை சொல்லாதயா, கொன்னுடுவியா? யாருப்பா அது? விஜய். மாமாவை கொல்ல எவனும் இங்க இல்ல.
கொல்லு. சரி ஜாரு, நாலு எழுத்துக்கு மீனிங் சொல்லு, எனக்கு தெரியணும்.
அப்போ சதீஷ் பேரை மாத்திடலாமா? சரி, மாத்திட்டு என்ன பேரோட வர போறீங்க? கோடு வேர்ட் ஐ லைட்டன் அப்படியா பிரியா?
சொல்லு, மீனிங் சொல்லு எனக்கு.
நீங்க யாருப்பா?
நாலு வேர்டுக்கு மீனிங் சொல்லு. ஜாருக்கு மீனிங் சொல்லு எனக்கு. இப்ப எனக்கு தெரிஞ்சு ஆகணும். பேசு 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 பேசு. சொல்ல முடியாதா?
என்னது, உங்க மாமா கிட்ட நீங்க பேசிக்கிறீங்களா?
பேசு பேசு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பேசு. நீங்க அமைதியா இருங்க.
நான் என்ன சொல்றது சதீஷ்?
சொல்ல முடியாது, சொல்ல முடியாதெல்லாம் சொல்லாத ஜாரு. நீ இப்ப எனக்கு இப்ப சொல்லி ஆகணும், எனக்கு தெரியாது. இல்ல எனக்கு பைத்தியம் பிடிக்குது. அந்த நாலு எழுத்துக்கு மீனிங் சொல்லு. இசட் ஃபார் என்னது சொல்லு. இசட் ஃபார் என்ன?
Thank you so much Ram.
நானு நான் சொல்லிட்டேன் சாரு.
என்ன எதை வச்சிருக்கான் பாரு.
சாரு ஃபுல் மீனிங் நான் சொல்லிட்டேன் அந்த நாலு எழுத்துக்கு சொல்லு.
ஆமாப்பா. ராமுக்கு தலையே வலிக்குதா, டைம் ஆச்சா? சரி Ram, good night Ram, take care, tata, bye bye.
பத்தியா திமுறை பத்தியா சாருக்கு?
ம்.
என்னை தூக்குல மாட்டி லைவ் போடணுமா? நீங்க போங்க மாமாட்ட பேசுறேன். ஓகே. எனக்கு பொண்ணுங்க கிட்ட பேச பிடிக்காது.
ஓ
என் மாமா கிட்ட பேசுறேன். பேசு. Thank you thank you thank you.
Satish, என்ன இப்படிலாம் கேக்குறீங்க? அது உங்க யூஸ், உங்க விருப்பம். அது எந்த நேம்ல வேணா வச்சுட்டு வாங்க. என்கிட்ட ஏன் கேக்குறீங்க?
யாரோ நான் சொல்றத கேக்குறியா இல்லையா? நீ முதல்ல அதை சொல்லு. உனக்கு ஃபுல் மீ.